திருத்துறைப்பூண்டி அதன் சுற்றுப்புற கிராமங்களில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை செல்வராஜ் தீவிர வாக்கு சேகரிப்பு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மேலமருதூரில் இந்தியா கூட்டணி சார்பில் நாகை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் வை செல்வராஜ் தனது பிரச்சார பயணத்தை துவக்கினார். மேலும் ஆதிரங்கம், தலைக்காடு, தேசிங்கராஜபுரம், கச்சனம், பழையனூர், கோமலாப்பேட்டை, திருவலஞ்சுழி, எழிலூர், விளக்குடி என நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் கூட்டணி கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்களுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பெண்கள் பூர்ண கும்ப மரியாதையுடன் ஆராத்தி எடுத்து வாழ்த்தினர்.
துவக்கி வைத்து இந்த நிகழ்ச்சியை வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பேசுவார்.
அன்பிற்கினிய சகோதரர் வை செல்வராஜ் அவர்கள் வாக்கு கேட்க வருகை தந்துள்ளார்கள். இந்த தேர்தல் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்ந்து
வைத்து உரை நிகழ்த்தியிருக்கிற நமது நாடாளுமன்ற தொகுதிக்குழுவினுடைய தலைவர், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர், திருவாரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் பூண்டி கே கலைவாணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய தலைவர் கோ பழனிசாமி அவர்கள்.
கதிர் அறிவாசனத்திற்கு தாங்கள் என்று கேட்டு வருகிறார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் உன்னதமான தோழர் வை செல்வராஜ் அவர்களுக்கு கதிர் அறிவாசனத்தினை வாக்கு தருகிறார். அருமை பெரியவர்களே, நல் உள்ளங்களே, விவசாய தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பல்வேறு போராட்டம் நடத்திய உன்னதமான தோழர் தான் வை செல்வராஜ் அவர்கள். நாடு நலம் பெற வேண்டும்.
வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறார்கள். நெற்றியில் வெற்றி திலகமிட்டு வெற்றி கதிரறிவாள் சின்னம் வெற்றி பெறுவது சின்னம் என்று சகோதரர் பூண்டிக்கு கலைவாணர் அவர்களும், நாகை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் எம் செல்வராஜ் அவர்களும், நாகை தொகுதி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு டெல்லி சிறப்பு பிரதிநிதி அண்ணன் ஏ கே எஸ் விஜயன் அவர்களும்.